கடல் உணவுப் பொருட்கள் ஏற்றுமதியில் ரீசன்ட் டேஸில் பார்க்கும்போது ஒரு டிக்ளைன் இருந்தது. ஆனால் நாலு வருஷ டேட்டாவாக பார்க்கும்போது நாம் முப்பது சதவீதம் கடல் உணவுப் பொருட்கள் ஏற்றுமதியில் வளர்ந்துருக்கோம் அப்படின்றதான் ஒரு நல்ல செய்தி. இப்போது இந்த மாதிரி கடல் உணவுப் பொருட்களை நாம் ஏற்றுமதி பண்ணுறதுல ஒரு வளர்ச்சி இருந்தாலும் ஒரு சில கடல்வாழ் உயிரினங்களை வந்து நாம் பண்ணையில் வளர்க்குறோம். உதாரணம் இந்த ஷ்ரிம்ப்பு, ப்ரான்லாம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து நாம் பண்ணையில் வளர்க்குறோம். அப்படி வளர்க்கும்போது நாம் தான் வந்து அதுக்கு ஃபீட் பண்ணணும். ஸோ அந்த ஃபீடுக்கு நாம் பெருமளவு இறக்குமதியை தான் நம்பி இருக்கிறோம். ஸோ அதுக்கான டியூட்டியை சமீபத்தில் தாக்கல் பண்ண பட்ஜெட்டில் வந்து பெருமளவு குறைச்சிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம். இதன் மூலியமாக நாம் இன்னும் அதிகமாக ஏற்றுமதி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது போக எம்பிடா மூலியமாக நிறைய டெஸ்டிங் லேப்ஸை வந்து அங்கங்கே அமைச்சிருக்கிறோம். அதாவது சீஷோர் பக்கத்துலலாம் எங்கெங்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான கடல் உணவுப் பொருட்களை வந்து வெளியில் வளர்க்குறாங்களோ அல்லது கடல்லே வந்து பிடிச்சிட்டு வராங்களோ அதுக்கு வசதியாக அந்த ஏரியாவில் நிறைய டெஸ்டிங் லேப்ஸை வந்து உருவாக்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் எம்பிடா நிறைய இன்டர்நேஷ்னல் ட்ரேட் ஃபேர்ஸை வந்து ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. அதன் மூலிமா பெருமளவு இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாம் போக சமீபத்தில் நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அந்த ரோட் டேப் அப்படின்ற ஸ்கீம் இருக்குது இல்லைங்களா, ஆர்ஓடிடிஇபி, அது வந்து முன்னாடி ரெண்டரை பர்சன்டேஜ் இருந்தது, அதை த்ரீ பாயிண்ட் ஒன்னாக வந்து உயர்த்திருக்காங்க. ஸோ இதன் மூலியமாக எதிர்காலத்தில் நாம் பெரிய அளவில் கடல் உணவுப் பொருட்கள் ஏற்றுமதியில் சாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய ஏற்றுமதி பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.